வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர்ல அருமையான ஒரு செம்மண் நிலம், தோட்டம் அமைப்பதற்கு மிக அருமையான ஒரு செம்மண் நிலம் இலவச EB சர்வீஸோட அமைந்திருக்கிறது. அந்த இடம் வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது, அந்த இடத்துக்கு வந்து நம்ம எப்படி டிராவல் பண்ணி போறது, அந்த இடத்தோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நாம ஒரு இடத்த வந்து வாங்கி நம்ம வந்து ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை அமைக்க விரும்புகிறோம். நம்ம வாங்கக்கூடிய இடம் வந்து செம்மண் நிலமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம பயிரிட போகிற அந்த மரம் செடிகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா செம்மண் நிலமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து செம்மண் நிலம் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டே இருப்பீங்க. அது போன்ற அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல். அந்த இடம் வந்து தார் ரோடு ஸ்பேஸில் கிடையாதுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும் தார் ரோட்ல இருந்து அந்த இடத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும் இந்த போல மண் ரோட்ல நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகணும். ப்ராப்பரான பாதை தான். நம்ம வந்து டூ வீலரில் போகலாம், காரில் கூட போகலாம். அந்த அளவுக்கு நம்ம இடம் வரைக்குமே பாதை வசதி கிளியராக இருக்கு. நீங்க இது போல வந்து ஒரு இடத்த வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த இடத்தோட விலை என்ன, இந்த இடத்தோட பரப்பளவு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கரெக்டாக அந்த லேண்டோட லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இதில் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு தோட்டம், அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் தேக்கு இப்படியெல்லாம் வச்சு ஒரு பெரிய தோட்டம் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடு மட்டும் அந்த தோட்டத்தோட அந்த பென்சிங்கோட எண்டு வரைக்கும் போய் மறுபடியும் ரைட் சைட்லையும் அந்த இடம் வந்து போகும். இந்த இடம் வந்து கரெக்டாக 2 ஏக்கர் எம்டி லேண்டு தான். தற்போது இதில் விவசாயம் எதுவும் செய்யலை, மரம் செடிகள் எதுவும் இல்லை. ஏற்கனவே விவசாயம் செஞ்ச இடம் தான். இதில் வந்து ஒரு போரு ஃப்ரீ சர்வீஸோட இருக்குதுங்க, ஃப்ரீ EB சர்வீஸோட இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த இடத்த வந்து வாங்கி அந்த பென்சிங்கெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி நம்ம என்ன மாதிரியான தோட்டமோ அல்லது பண்ணையோ அமைக்க விரும்புகிறோமோ அதுக்கு மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இடம் வந்து சமமாக இருக்குது. அருமையான செம்மண் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இதே இடம் தான். இந்த 2 ஏக்கர் இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி இந்த இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த இடம் வந்து ஆவூர் நாள் ரோடு பக்கத்துல தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்தோன்னா 25 கிலோமீட்டர் வரும். அதே பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த இடத்துக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வரும். திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் வரும். அதாவது திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நம்ம வந்து மாத்தூர் ஆவூர் வழியாக இந்த இடத்துக்கு நம்ம வந்து வரலாம். இல்லை புதுக்கோட்டை பைபாஸ்ல கீரனூருக்கு முன்னாடி அந்த மூகாம்பிகை காலேஜ் கிட்ட இருந்து ஒரு ரோடு கட் பண்ணி விராலிமலைக்கு வரும். அந்த ரோட்ல இருந்து நம்ம வந்தாலும் ஒரு 12 கிலோமீட்டர்ல நம்ம வந்து அந்த இடத்துக்கு வரலாம். இல்ல மதுரை பைபாஸ்ல திருச்சி டு மதுரை பைபாஸ்ல விராலிமலையில இருந்து கட் பண்ணி வந்தாலும் நம்ம வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு தான் இந்த இடத்துக்கு. திருச்சியிலிருந்து ஓலையூர் மாத்தூர் வழியாக இலுப்பூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல ஆவூர் நாள் ரோடு பக்கத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அல்லது வந்து ஆம்பூர்பட்டி நாள் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாள் ரோடு பக்கத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை வந்து நீங்க பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த இடம் சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டைரக்டா வந்து கால் பண்ணுங்க. ஒருவேளை டைரக்ட் கால் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல இந்த இடம் சம்பந்தமாக டீட்டெயில்ஸ் தேவைன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க.
இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடம் வந்து மொத்தம் 2 ஏக்கரு ஃப்ரீ EB சர்வீஸோட இருக்கு. இந்த இடத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மொத்தமா 70 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 70 லட்சமே வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாதுங்க. நாம வந்து இடத்தை வந்து பார்க்குறோம், நமக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து பேசும்போது இந்த விலையை வந்து இன்னும் குறைச்சு ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது போல ஒரு செம்மண் நிலத்தை நீங்க வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதாவது நீங்க இது போல ஒரு செம்மண் நிலத்தை வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே நேரடியாக தொடர்பு கொண்டு இடத்தை வந்து பாருங்க. அல்லது உங்களது நண்பர்கள் யாராவது இது போல ஒரு இடத்தை வாங்குறதுக்கு ஒரு ஐடியால இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.